குர்பானிக்குரிய பிராணியை பார்க்காமல் அதனுடைய செலவீனங்களை வரையறுக்காமல் எவ்வாறு ஒரு பங்கு இவ்வளவு தான் என்பதை நிர்ணயிக்க முடியும்?
பெரும்பாலும் குர்பான் உடைய அந்த பிராணிக்கு விலையை நிர்ணயிக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே அந்த குர்பானை நிறைவேற்றக்கூடிய காலப்பகுதியிலே அந்த பிராணிக்கு சந்தை விலையிலே எவ்வளவு அதன் விலை இருக்கின்றதோ அதனை பார்த்துத்தான் அந்த விலைகளை அதனை கொடுக்கக்கூடியவர்கள் அல்லது அதனை கொடுப்பதற்காக பொறுப்பாக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள் பெரும்பாலும் நிர்ணயிக்கக்கூடிய விடயங்களை நாம் பார்க்கின்றோம். உதாரணமாக அந்த பிராணி கொடுக்கப்படக்கூடிய அந்த பிராணி சாதாரணமாக ஒரு 200 ராத்தல் மாடாக இருந்தால் சந்தை விலைப்படி 200 ராத்தல் மாட்டிற்கு எத்தனை ரூபாய் செல்கின்றதோ அந்த விலையை நிர்ணயித்துக் கொள்ளலாம். அதே போன்று அந்த குர்பானை நாம் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே அதற்கு வேலை செய்வதற்கு வருவார்கள். கூலிக்காக நாம் என்ன செய்வோம், ஆட்களை சேர்ப்போம். இப்படியானவர்களுக்கு எவ்வளவு கூலி போகின்றதோ அந்த கூலி, அதே போன்று அன்றைய நாளிலே அந்த இறைச்சிகளை பகிர்ந்தளிப்பதற்காக வேண்டி டிரான்ஸ்போர்ட் செலவுகள் ஏதாவது இருக்கலாம். இப்படியான செலவுகளையும் சேர்த்து அந்த மாடுகளுக்கோ அல்லது அந்த பிராணிகளுக்கான விலைகளை என்ன செய்யலாம், தீர்மானித்துக் கொள்ளலாம்.